முதல் கரணம் வந்து பவகரணம்.
இது வரைக்கும் நம்ம குருஜி வந்து 27 நாம யோகங்களை பற்றி 2026க்கு நடக்கக்கூடிய பலன்களை வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து நம்ம கரணங்களை பத்தி நம்ம குருஜி நமக்கு சொல்ல இருக்கிறாரு. யார் யார் என்னென்ன கரணத்துல பிறந்திருக்கீங்க?
பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம், வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் என்பது உங்களுக்கு வந்து 2026 ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஐடியா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஆகஸ்ட் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கு பிறகு வந்து கண்டிப்பாக நற்பலன்கள் வந்து காத்துட்ருக்கு உங்களுக்கு. அடுத்தது பாலவ கரணம். பாலவம் நாகவம் இரண்டு கரணமும் ஒன்றே தான். இரண்டுக்கும் கரணநாதன் வந்து ராகு பகவான் தான். இதில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு யோகம், டெக்னிக்கல் லைனு, சாஃப்ட்வேர்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யோக பலன்கள் வந்து ஆக்டிவேட்டில் இருக்குது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சௌபாகியம், வியாகாதம், சாத்தி நாம யோகத்தில் பிறந்திருந்தால் மட்டும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இழப்புகள் காட்டுது. அவங்க மட்டும் உஷாராக இருக்கணும். மீதி எல்லாருமே வந்து அந்த நல்ல பலனை வந்து நிறைவாக வந்து அனுபவிக்கலாம். இப்போ வந்து பவகரணத்தில் பிறந்தவர்கள் டைரெக்டாக வந்து நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கோங்க. பாலவ நாகவத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக புற்று வழிபாடு எடுங்க. பாலவ நாகவத்தில் பிறந்து சௌபாகியம் வியாகாத சாத்தியத்தில் பிறந்திருந்தால் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் தடைகள்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கு. பணம் கட்டினீங்கன்னா ஏமாந்துடுவீங்க. ஸோ அவங்க மட்டும் தான் கவனமாக இருக்கணும், மீதி எல்லாருக்கும் நல்லா இருக்கு. இப்போ அடுத்த நாமயோகம் வந்து கௌளவம், சகுனி, ரெண்டுக்குமே கரணநாதன் சனி பகவான் தான்.
கரணம்
ரெண்டுக்கும் கரணநாதன் வந்து சனி பகவான். உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்தை பொறுத்தவரை வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா வெற்றி வந்து உறுதி. நல்ல வேலையால் அமைவாங்க. ஆன்மீகத்தில் மிகப்பெரிய புரிதல் என்பது உருவாகும். முக்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அதாவது முக்தி அடையக்கூடியனா முக்தியை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ரகசியங்கள்லாம் புலப்படும் சொல்ல வரேன் நான். நியாயமாக வர வேண்டிய பணம் வந்து வந்து சேரும்.
நியாயமாக உங்களுக்கு ஏதாவது பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணம்லாம் வந்து வசூலாகும் இந்த வருஷம். ஸோ வந்து இதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக வந்து பூவராகவா பெருமாள் வழிபாடு எடுத்துக்கோங்க, ஸ்ரீமுஷ்ணம். அடுத்த கரணம் வந்து தைத்துளை. தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வருடத்தினுடைய பாதி வரை, 2026 பாதி வரை திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்து காத்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாட்டை வந்து அதிகப்படுத்திக்கணும். லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், அஷ்டலட்சுமிகள், ஸ்ரீரங்கம், தேவூர் மகாலட்சுமி, உங்கள் ஊரை சுற்றி எங்கே மகாலட்சுமி கோயில் இருக்கோ அதை வந்து அடிக்கடி போயிட்டு வரணும். முடிந்தளவு வந்து திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகாமல் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஜூன் வரையும் தான், அதுக்கப்புறம் தானாவே சரியாயிடும். ஓகேங்களா?
ஓகே குருஜி.
இப்போ அடுத்த தைத்துளைக்கு அப்புறம் கரசை, இது அலி
கரசை கரணம் குருஜி. கழிச்சிடலாம். ஓகே குருஜி.
கரசை கரணம். கரசை கரணத்தின் அதிபதி வந்து சந்திரன். இவர்களுக்கு 2026ங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு. எவ்ரி திங் எல்லா பலனுமே வந்து ஓகே. நல்ல பண பரிவர்த்தனைகள் வந்து கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், வெளிநாடு யோகம் என்பது ஆக்டிவேட்டில் தான் இருக்கு. உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை செய்ய விரும்பினால் தாராளமாக வந்து செய்யலாம். உணவு, உடை, நீர் தொடர்புடைய தொழில்கள் ஏதாவது வந்து பண்ண விரும்புறீங்கன்னா பண்ணலாம். வேலை வாய்ப்பு அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணீங்கன்னா பண்ணலாம். குறிப்பாக வந்து விவசாயிகளுக்கு, இந்த கரசை கரணத்தில் பிறந்த விவசாயிகளுக்கு காமனாக சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா 2026ங்கிறது அதிக நன்மை என்பது உண்டு. ஸோ உங்களுக்கு உண்டான வழிபாடு வந்து சக்தி பீடங்கள், ஆதிபரா சக்தி, இந்த வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதிக நன்மையை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். இப்போ அடுத்தது வந்து வணிசை கரணம். வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னா வருடத்தினுடைய முதல் பாதி பகுதி வந்து சூப்பர். தொழில், வேலை வைத்தியம், சம்பாத்தியம், சுய கௌரவம், மதிப்பு, மரியாதை, பூர்வீகம், தந்தை, சித்தப்பன், பெரியப்பன், எல்லா வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். எல்லாத்துலேயும் நன்மைகள் வந்து நடக்கும். 6 மாசத்துக்கு பிறகு சார் தலைகீழாக மாறுது, கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு மிக சிறந்த வழிபாடுன்னா நந்தி வழிபாடு, நந்தீஸ்வரர்.
அடுத்தது பத்திரை கரணம்.
ஓகே குருஜி, அடுத்த குருஜி.
அடிச்சிடலாம். பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன சார் இந்த வருஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கு. அறிவு சார்ந்த விஷயங்கள், ஞானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓகே, எவ்ரி திங் ஓகே. ஆனால் காதல், கல்யாணம், லௌகிக வாழ்க்கை, காமம், செக்ஸு, குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி வந்து முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் வந்து தடைகள் வந்து காத்துட்ருக்கு. இதுக்கு எதாவது பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி. அவரை நீங்கள் சேவிக்கும் போது இந்த இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் வந்து விலகும். இல்லை சார் நான் அறிவு சார்ந்து தான் போயிட்டுருக்கேன், ஞானம் சார்ந்து தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா டைரெக்டாக வந்து விநாயகர் வழிபாடு எடுத்துக்கலாம். அடுத்த கரணம் வந்து சதுஸ்பாதம். சதுஸ்பாத கரணத்துக்கு உண்டான சிறப்பு என்னன்னா கரணநாதன் வந்து குரு பகவான். கரணநாதன் நட்சத்திரத்திலே பயணம் பண்ணிட்டு இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்தில். மிக சிறந்த ஒரு விஷயம். நல்ல தனவரவை வந்து நிச்சயம் வந்து தருவார். தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உருவாக்குவார். வேலை வாய்ப்பில் மாற்றம் கிடைக்கும், ப்ரொமோஷன் உண்டு. நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா ராமர் வழிபாடு, கரும்பு உணவு, மூங்கில் அரிசி. மூங்கில் இருந்தது அப்படின்னா அதை தொட்டு வணங்குங்க. மூங்கில் பொருட்களை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. முடிஞ்சால் வந்து திருந்தி தேவன்குடியில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுவாங்க, நண்டு கோவில். அதெல்லாம் பண்ணும்போது அந்த யோகம் வந்து இன்னும் மல்டிபிள் ஆகும் உங்களுக்கு. நாய்களுக்கு உணவிடலாம், அதுவும் மிக சிறந்த யோகம் உங்களுக்கு. கடைசி கரணம் வந்து கிம்ஸ்துகணம். கிம்ஸ்துகணம்.
ஓகே குருஜி.
கரணநாதன் புதன். எஜுகேஷனில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்த வருடம். எவ்வளோ கஷ்டமான கல்வியாக இருந்தாலும் படித்து வெளியில் வருவீங்க. காதலர்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கு. அறிவு சார்ந்த விளையாட்டுகள் வந்து மிக சிறப்பு. செஸ்ஸு, கேரம் போர்டு, வில்வித்தை, உடல் பலம் இல்லாமல் அறிவு சார்ந்த விளையாட்டுகள் எல்லாமே வந்து ரொம்ப டாப்.
குலதெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்குது. குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இந்த வருஷம் வந்து குலதெய்வம் கிடைக்கும். எங்கே போனாலும் தாய்மாமனை வந்து கூட்டிகிட்டு போங்க, நன்மைகள் வந்து ஏராளமாக அனுபவிக்க முடியும். உங்களுக்கு உண்டான வழிபாடு வந்து மதுரை மீனாட்சி அம்மன், வரதராஜ பெருமாள், மதுரை கள்ளழகர், இந்த மாதிரி தரிசனங்கள் எடுக்கும்போது அதிக நன்மைகள் வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த லைவ்ல வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2026 யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு வருது, என்ன பாதிப்பு, என்ன பரிகாரம்னு பார்த்தோம். செகண்ட் வந்து 15 வளர்பிறை 15 தேய்பிறை திதிகளில் யாருக்கு பாதிப்பு இருக்குது, என்ன பாதிப்பு, என்ன பரிகாரங்கிறது பார்த்தாச்சு. 27 நாமயோகங்களும் மும்மூணு டீமாக வந்து பிரித்து 9 பார்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள் மற்றும் வந்து எல்லா விஷயங்களையும் டீட்டெயிலாக பார்த்தாச்சு. 11 கரணத்துக்கு கடைசியாக இப்போ வந்து பார்த்தாச்சு. முதல்ல வந்து நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த பஞ்ச அங்கங்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாம் இப்போ பார்த்து முடிச்சாச்சு. இந்த பலன்கள் தான் 2026 அக்ரிஷா நடக்கக்கூடிய பலன்கள். இந்த ராசி வாரியா லக்ன வாரியா சொல்லக்கூடிய பலன்கள் வந்து தோராயமானது. இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக எல்லாரும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 வீடியோவை கட் பண்ணி போடுவார், அதையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வருடம் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து பயனுள்ள விஷயமாக இது வந்து நிச்சயமாக வந்து அமையும். ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றிகளை வந்து
1 மினிட்.
தெரிவிச்சுக்கிட்டு அதே போல் டவுட்ஸ் வந்து கால் கேட்கலாம்.
கால் இப்போ டவுட்ஸ் இருந்தால் கால் பண்ண முடியும்.
வகுப்பு வந்து பாருங்கள், சுபமுகூர்த்த நிர்ணய வகுப்பு வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அதில் நிச்சயம் வந்து கலந்துக்குவாங்க. ஸோ வந்து
நேயர்கள் இப்போ தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் நம்பர் சொல்லுங்க.
9384422298 இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் வகுப்புக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஜாதகம் பார்க்கணும்.
ஜாதகம் பார்க்கவும் நம்ம குருஜியை வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய எண் இதே தான், 9384422298. இந்த எண்ணுக்கு தான் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி வந்து நம்ம திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகத்தை வைத்து நமக்கு அற்புதமாக வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு வகுப்பு வந்து நம்ம குருஜி நம்ம நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ வரக்கூடிய 5/1/2026 முதல் நம்ம குருஜி வந்து சுப முகூர்த்தம் நிர்ணயத்தில் என்ற வகுப்பு ஒரு மிக சிறந்த ஒரு அற்புதமான வகுப்பு எடுக்க இருக்கிறாரு. இந்த வகுப்புல வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து நமக்கு குருஜி கொடுக்க இருக்கிறாரு. குறிப்பா வந்து திருமணம் என்னைக்கு பண்ணலாம், நிச்சயதார்த்தம் என்னைக்கு செஞ்சால் நல்லா இருக்கும், வீட்டு கடகால் எடுக்கணும்னா எப்போ எடுக்கலாம், ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும்னா எப்போ எடுக்கலாம், ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டல் விழா எப்போ செய்யலாம், ஒரு கர்ப்பிணிக்கு வளைகாப்பு விழா எப்போ நடத்தலாம், கோவில் பரிகார சூட்சமங்களை வந்து நம்ம எப்போ வந்து செய்யணும், இது போன்ற பல்வேறு அற்புத தகவல்களை வந்து நம்ம வகுப்பில் வந்து குருஜி கற்றுத்தர இருக்கிறாரு.
இந்த வகுப்பில் வந்து சேருவதற்கு வந்து நீங்கள் ஜோதிடராக இருக்கணும் என்ற வந்து அவசியம் கிடையாது.
ஜி இப்போ சாரி ஜி, இப்போ ஜாதகம் பார்க்கறது இப்போ எப்போ கால் பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க ஜி.
ஓகே.
எப்போ வேணாலும் கூப்பிடலாம். டே டைமில் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இது சேம் நம்பர் தான்.
மணி மகி கேட்டிருக்கீங்க ஐயா எப்போ பேசலாம்னு சொல்லிட்டு.
பண்ணிவிட்டு நீங்கள் அப்போ கேட்டுக்கலாம்.
நீங்கள் நாளைக்கு கூட கால் பண்ணி, நாளைக்கு கால் பண்ணலாம் ஜி.
ஆ
பண்ணலாம் பண்ணலாம்.
நாளைக்கே கால் பண்ணி கூட நீங்கள் பேசலாம்.
Okay
That was a great explanation Guruji, ரொம்ப நன்றி. சூப்பர் ஜி. அஸ்ட்ரோ வியூஸ்ல வந்து எல்லாருமே சூப்பரான தகவல்கள், இது வரைக்கும் யாரும் சொல்லாத வித்தியாசமான தகவல்கள்
ஓகே, ரொம்ப
இல்லை, உங்களுக்காக தான் நானும் சிரமப்பட்டு எல்லாம் ரெடி
கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக.
பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் நான்.
செமையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க கமெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொருத்தர் வந்து நீங்க சொன்னது வந்து பெரிய இது, I will give you கிஃப்ட்னு போட்டிருக்காரு ஒருத்தர்.
ஓகே, கண்டிப்பாக குருஜி.
இல்லை ஜி, அதாவது நம்ம மெத்தேடை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் அது. வந்து எனக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, உங்களுக்காக தான் நான் வந்து மெனக்கிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி எதுவும் சொல்கிறேன் ஒழிய எனக்கு வந்து வியூஸ் பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
ஒருத்தர் வந்து ஸ்ரீஹரின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஐயா நான் புது
நீங்கள் இன்றைக்கி எத்தனை பேர் பார்த்தீங்களோ அத்தனை பேருக்கும் இன்றைக்கி வந்து ஒரு மிக சிறந்த ஒரு நாள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா?
அதே மாதிரி வந்து நீங்கள் நம்ம வரக்கூடிய சுபமுகூர்த்த வகுப்புல வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ஜோதிடராக இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஜோதிடத்தில் ஆர்வம் இருந்தாவே நமக்கு வந்து போதுமானது. அதே மாதிரி வந்து இந்த வகுப்பு வந்து ஆன்லைன் மூலியமாக தான் வந்து நடக்குது. அதனால நம்ம நேரடியாக ஆன்லைன் ஒரு குழப்பம் வேண்டாம், ஆன்லைன் மூலியமாக நடக்குது. ஒரு சில அன்பர்கள் வந்து வகுப்பில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அன்றைய வகுப்புக்கு உண்டான